Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இந்த வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஈஸியான ஒரு டிஐஒய் பார்க்க போகிறோம். ஐ ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி எப்படி ஒரு அழகான ட்ரே பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஈஸின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ சம்மர் ஸ்பெஷலாக அடுத்த சில எபிசோட்ஸ் வந்து நான் சின்ன சின்ன கிராஃப்ட் ஐட்டம் தான் காமிக்க போகிறேன். விடாமல் தவறாமல் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ என்ன செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த எபிசோடில் ஐ ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி எப்படி ஒரு ட்ரே பண்ணலாம் அப்படிங்கிறதான் சொன்னேன் இல்லையா இன்ட்ரோவில் உங்களுக்கு. ஸோ என்ன பொருட்கள் ரிக்வயர்ட் அப்படின்னு பார்ப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி ரெகுலர் ஐ ஸ்டிக்ஸ் வந்து, அதாவது இந்த ஒரிஜினல் கலர்லேயே நிறைய கிடைக்கும். அதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு ஐட்டம் பண்ண போகிறோம். கூடவே ஒரு கலர்டு ஐ ஸ்டிக்ஸும் யூஸ் பண்ணி இன்னொரு ஐட்டமும் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கலர் ஏற்றிட்டு கடைகளில் இந்த மாதிரி பேக்கெட்டில் கிடைக்கும், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்ம இதை ஏதாவது ஒரு கலர் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பண்ண போ போகிற ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹெக்ஸகன், அதாவது அருங்கோணமாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரே தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்மளுக்கு நான் ரெட் கலர் எடுத்திருக்கேன். இந்த ரெட் கலர் யூஸ் பண்ணி அந்த ட்ரேயை நம்ம க செய்ய போகிறோம். அடுத்தது இந்த ஸ்டிக்ஸ் எல்லாம் ஒட்டுறதுக்கு நம்மளுக்கு தேவை வந்து க்ளூ. ஸோ க்ளூன்னு சொல்லும்போது இந்த மாதிரி சாதாரண கடைகளில் கிடைக்கக்கூடிய ஃபெவிகால் யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபெவிகால் ஒரு பேக் வாங்கிக்கோங்க. நம்ம வந்து அந்த பேஸ் வந்து ரெடி பண்ணிடுவோம். ஸோ பேஸ் ரெடி பண்ணிக்கிறதுக்கு நான் ஹெக்ஸகன் சொன்னேன் இல்லையா? ஸோ ஆறு ஸ்டிக்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போது ஆப்போசிட்டில் ரெண்டு ஸ்டிக் இப்படி வச்சுக்கலாம். இந்த ரெண்டு கார்னர்ஸ்லேயும் க்ளூ போட்டுருவோம். ஒரு ஸ்டிக் எடுத்துட்டு இங்கே ஒட்டிடலாம். அதே மாதிரி இந்த சைட்லேயும் இன்னொரு ஸ்டிக் ஒட்டிடுவோம் நம்ம. அடுத்ததாக இந்த கார்னரில் வந்து நம்ம க்ளூ போட்டுக்கணும். அதே மாதிரி இந்த ஆப்போசிட் சைடில் நம்ம பேரலாக வச்சோம் இல்லையா, அந்த ரெண்டு ஸ்டிக்லேயும் க்ளூ போட்டுக்கணும். இது ரெண்டையும் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ஷேப் கொண்டு வரைக்கும் மெதுவாக அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த கார்னர்ஸ் எல்லாம் நல்லா எங்கெல்லாம் நம்ம க்ளூ போட்டிருக்கோமோ அந்த இடத்துல நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அது செட் ஆகட்டும். ஸோ செட்டிங் டைம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த ஸ்டெப் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிடுத்து, நம்மளுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகிடுது இல்லையா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம அடுத்த டெப்த்து கொடுக்கணும் இந்த ட்ரேக்கு. ஸோ டெப்த்து கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எதை நம்ம பிளேஸ் பண்ணோம் இல்லையா, அந்த ரெண்டு சைட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பிளேஸ் பண்ணோம், அப்புறம் இந்த ரெண்டு சைட் பண்ணோம், அப்புறம் டாப்பில் ரைட் அண்ட் லெஃப்ட் பண்ணோம். ஸோ இதே ஆர்டரில் நீங்கள் வந்து ஒரு ஒரு ரோவாக நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே போகணும். இப்போ பாருங்கள், நம்ம பேஸ் கொடுத்தோம் இல்லையா, அந்த பேஸில் முதல்ல இந்த இடத்துல க்ளூ போட்டுக்கலாம். கார்னர்ஸில் மட்டும் க்ளூ போட்டுக்கோங்க.
ஃபெவிகாலே யூஸ் பண்ணலாம். அடுத்து ஒரு ஸ்டிக் எடுத்துகிட்டு கரெக்டாக பேரலாக அது மேலே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பிளேஸ் பண்ண ஸ்டிக்ஸு. அடுத்தது ரெண்டு சைடு. ஸோ அந்த சைடில் வந்து க்ளூ போட்டுக்கலாம். அந்த ஸ்டிக்ஸ் ரெண்டும் நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ இப்படி ஆல்டர்னேட்டாக நீங்கள் ஆட் பண்ணிட்டு வரும்போது அந்த ட்ரேக்கு வந்து டெப்த்து கிடைக்கும். நம்ம எதாவது திங்ஸ் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் ஆழம் இருக்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம அந்த டெப்த்து கொடுக்குறோம். இது பிளேஸ் பண்ணும்போது கவனமாக பாருங்கள், இந்த கார்னர்ஸ் எல்லாம் கரெக்டாக செட் ஆகுதா அப்படின்ட்டு. இப்போ நம்ம இந்த ஆப்போசிட் சைட் பண்ணோம், ரெண்டு ரைட் அண்ட் லெஃப்ட் பேஸில் பண்ணோம். இப்போ டாப்பில் ரைட் அண்ட் லெஃப்ட் ஒர்க் பண்ணோம். ஸோ அதுக்கு இந்த ரெண்டு கார்னர்ஸ்லேயும் நம்ம க்ளூ போட்டுக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் ரோ ஒட்டி முடிச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு ரோவும் ஒட்டி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த ஷேப்பை கரெக்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். கர்வ்ஸ் எல்லாம் ஒன்றா செட் ஆகுதான்னு பார்க்கலாம். அப்போ ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரைஸ் ஆகிட்டே வரும். இப்போ நம்ம செகண்ட் ரோ பண்ண மாதிரியே தேர்ட் ரோ பண்ணோம். தேர்ட் ரோ பண்ணும்போதும் இது ரெண்டும் ஃபஸ்ட்டு செய்யணும், அப்புறம் இந்த ரெண்டு ஸ்டிக்ஸு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஸ்டிக்ஸ். இந்த மாதிரி நம்ம வந்து ஆறு ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி, அதாவது ஆறு ரோஸ் நம்ம யூஸ் பண்ணி டெப்த்து கிரியேட் பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறமா எய்தர் ஒரு ஒயிட் போர்டு எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி எம்டிஎஃப் போர்டு எடுத்துக்கலாம். எடுத்து இந்த ஷேப் வந்து நம்ம வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஷீட் மேலே இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பீஸ் அப்படியே பிளேஸ் பண்ணுங்கள். பண்ணிட்டு உள் பக்கமாக வரையக்கூடாது, அவுட்டரில் வரையணும். அப்போ தான் உள் பக்கம் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம ட்ரா பண்ணிட்டோம். இது கரெக்டாக இந்த ஷேப் வந்து நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பீஸ் கிடைக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் இது நம்ம ரெட் எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால இந்த பேஸ் இதான் நம்மளுக்கு வந்து இந்த பேஸாக வரப்போகுது. ஸோ அதுக்காக இதில் வந்து நம்ம red colour paint, crimson red அப்படின்னு கடைகளில் கிடைக்கும். ஸோ அந்த கிரிம்சன் ரெட் யூஸ் பண்ணி நம்ம இந்த பேஸ் ஃபுல்லாக நம்ம வந்து கோட்டிங் கொடுத்துடணும். ஏன்னா எம்டிஎஃப் போர்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போர்டாக இருந்தாலும் சரி, வேறு கலராக இருக்கு இல்லையா. ஸோ அதனால இதை வந்து ஒரு கலர் கொடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும். ஸோ கிரிம்சன் ரெட்டு கொடுத்துருங்க. கிரிம்சன் ரெட்டு கொடுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம ஒர்க் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம கட் பண்ண போர்டு இருக்கு இல்லையா, அந்த போர்டில் கிரிம்சன் ரெட்டு கொடுக்க சொன்னேன். கிரிம்சன் ரெட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கோலம் பேட்டர்ன் நான் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம ரெகுலர் அக்ரிலிக் ஒயிட் யூஸ் பண்ணுங்கள்.
தின் ப்ரஷ் யூஸ் பண்ணி உங்களுக்கு விருப்பமான கோலம் இல்லை வேறு ஏதாவது பேட்டர்ன் ஏதாவது ட்ரா பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரா பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம இந்த பேஸில் ஒட்டிடலாம்.
இதில் நம்ம க்ளூ போட்டுடலாம். இந்த கோலம் வரைஞ்ச பகுதி இருக்கு இல்லையா, அது உள் பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்து இது மேலே அப்படியே இதை ப்ளேஸ் பண்ணிடலாம். பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி செஞ்சு முடிச்ச அப்புறம் இது இன்னும் கொஞ்சம் ஸ்டர்டியாக இருக்கிறதுக்காக பேக் சைடில் நம்ம முதல்ல ஒரு ஹெக்ஸகன் ஷேப்பில் ஒன்று பண்ணினோம் இல்லையா, அதாவது இது பேஸ் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி இன்னொரு செட் பண்ணிவிட்டு just one or two numbers பண்ணிவிட்டு இதோடைய பேஸில் வச்சு ஒட்டிடுங்க. ஸோ இந்த பேப்பருக்கு வந்து ஒன்றும் பாதகம் இல்லாமல் இருக்கும். அண்ட் ரெண்டாவது ஒட்டி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த பேப்பருக்கு வந்து கிளியர் வார்னிஷ் கோட் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு பளபளப்பு தன்மையோட நீங்கள் இதில் ஹாட்டாவோ கோல்டாவோ ஏதாவது வச்சா கூட இந்த பேப்பருக்கோ இந்த பேப்பர் போர்டுக்கோ இல்லை எம்டிஎஃப் போர்டுக்கோ எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை பண்ணி இதனுடைய ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அண்ட் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். நியூவாக பார்க்குறதா இருந்தால் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட உங்களை மீட் மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.